astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் கண்டக சனி முடிகிறது. இந்த கண்டக சனி முடிவதனால சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். சூரிய குடும்பத்தில் ஒரு கடைசி கிரகம் இந்த சனி பகவான். அதனால தான் சூரியனுடைய ஒளி இங்கு அதிகமாக விழுவதில்லை. அதனால தான் கருமை நிறத்தோன் என அழைக்கப்படுகிறார் சனி பகவான். அதே போல் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் தங்கக்கூடியவர் இந்த சனி பகவான். ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர முப்பது வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார். அதனால தான் மந்தன் அப்படிங்கிற ஒரு பெயர் சனி பகவானுக்கு உண்டு. அதே போல் சனி கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது. சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. பல தலைமுறைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான். அதே போல சனி பகவான் நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பாழ் என்று சொல்வார்கள். அப்ப சனி பகவான் எந்த இடத்தில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த வீட்டு ஆதிபத்தியத்தை விருத்தி செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல சனி பகவான் பாருங்க, ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். நவக்கிரகத்தில் ஈஸ்வரன் பட்டம் சனி பகவான் ஒருவருக்கு கிடைத்துள்ளது. அதனாலதான் சனீஸ்வரன் என்ற பெயர் சனி பகவானுக்கு உண்டு. இந்த சனி பகவான் சுய ஜாதகத்தில் பலம் பெற்றவர்கள், நாடாளும் பாக்கியம் பெற்றவர்கள். அந்த அளவுக்கு ஒரு ஸ்திரமான கிரகம், ஒரு உறுதியான கிரகம் பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த சனி பகவான் பெயர்ச்சினால சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்னால சிம்ம ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். சிம்மம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் ஆவார். சிம்ம ராசிக்குள்ள மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் தலைமை பதவிக்கு தகுதியானவர்கள். அதே போல சகிப்புத்தன்மைங்கிறது சிம்ம ராசிக்காரர்கள்ட்ட இருக்கும். ஏன் அப்படின்னா சிம்ம ராசியில எந்த ஒரு கிரகமும் நீச்சம் பெறுவதும் இல்லை, உச்சம் பெறுவதும் இல்லை. அதனால இதுலேயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அதே போல அதிகம் கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல மிகப்பெரிய பதவிக்கு தகுதியானவர்கள், நிர்வாக திறமை உடையவர்கள், அதே போல அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களாக இருப்பார்கள். தன்னுடைய காரியத்தில் பாருங்க கெட்டியாக இருக்கக்கூடியவர்கள், இந்த இரக்கம் கருணை உடையவர்கள், இதெல்லாம் பாருங்க சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாருங்க தற்போது கண்டக சனி நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரையும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டக சனிங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாருங்க ஜனவரியில தான் சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டக சனி ஆரம்பித்தது. இந்த கண்டக சனி நடக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் எட்டாம் இடத்துல ராகு வேற இருக்கிறார். அப்போ ராகு பாருங்க சனி மாதிரி வேலை செய்வார். பாருங்க, செவ்வாயும் கேதுவும் ஒரே காரகத்துவம் உடையது. அதே போல் ராகுவும் சனியும் ஒரே காரகத்துவம் உடையது. இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறார், சனி இருக்கிற மாதிரி ஒரு அர்த்தம். இந்த ராகு வந்து சனி செய்கிற மாதிரியே செய்வாருங்க. அப்போ ஒரே நேரத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டக சனி அஷ்டம சனி நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்போ சிம்மராசிக்காரர்கள் தாங்க கடுமையான பலன்கள் சனி பகவானால் இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. எங்கே போனாலும் ஒரு அலைச்சல் இருக்கும், உடம்புல அசதி இருக்கும், வேலைப்பளு இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும், வியாபாரத்தில் நஷ்டம், எங்கே போனாலும் தடை, எங்கே போனாலும் தாமதம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, தொழில் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, வெளிநாடு போயும் பல கஷ்டங்கள், கொடுக்கல் வாங்கல் சரியாக இல்லை, ஆரோக்கியத்தில் குறைபாடு, உடம்பு ஒத்துழைக்கலை, இப்படி பாருங்க பல பிரச்சனை இருக்கும். நிறைய பேருக்கு விபத்து, கண்டம், காயம், கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை. அப்போ தொட்டதெல்லாம் பாருங்க, ஏன்னா சனியினுடைய பார்வை ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எந்த காரியம் ஆரம்பித்தாலும் அதை வெளியில் சொல்லிட்டீங்கன்னா போச்சு. ஏன்னா சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுறதுனால இந்த காலகட்டத்தில் கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அப்போ ஒரு காரியம் செய்ய போறீங்கன்னா வெளில சொன்னீங்கன்னா அந்த காரியம் ஃபெயிலியர் ஆகிடும். அந்த காரியம் எப்போ செய்ய போறீங்களோ அப்போ சொல்லணும். ஏன்னா சனியினுடைய பார்வை விழும் பொழுது உங்களுக்கு நிறைய கண் திருஷ்டிகள் இருக்கும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரையும் பாருங்கள் சனியினுடைய பிடியில் சிம்மராசிக்காரர்கள் இருப்பீர்கள். இந்த கண்டகசனி காலகட்டத்தில் எங்கே போனாலும் கொஞ்சம் நிதானமாக போகணும். ஏன்னா சனியினுடைய பார்வை விடும் பொழுது பாருங்கள் எங்கே போனாலும் ஒரு அலைச்சல் இருக்கும். ஏன்னா சனி ஒரு மந்த கிரகம், அவர் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ எங்கே போனாலும் ஒரு தடை தெரியும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அதில் பாருங்கள் பல குழப்பம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் கஸ்டமர்லாம் கவனமாக நடந்துக்கணும். ஒரு சொந்தமாக தொழில் செய்றீங்கன்னா ஒரு காரியத்தை பல முறை செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ எல்லாத்துலேயும் ஒரு இழுபறி தெரியும். கொடுக்கல் வாங்கல் பாருங்க ஒரு சிறப்பு தராது. பணப்புழக்கம் ஒரு சீராக இருக்காது சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த கண்டகசனி காலகட்டத்தில். எங்கே போனாலும் தொல்லை. ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, மேலதிகாரிகள் தொல்லை இருக்கும், வேலைக்கேற்ற கூலி இருக்காது. ஏன்னா சனியினுடைய பார்வை அப்படி. சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி நின்ற இடம் தான் விருத்தி. அப்போ சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாருங்க ஒரு பகை கிரகம்.
அப்போ ராசியை பார்க்கறதுனால பெரிய தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எட்டாம் இடத்துல வேற ராகு இருக்கிறார். ராகு சனி மாதிரி காரகத்துவம் உடையவர். அப்போ ஒரே நேரத்தில் கண்டக சனி அஷ்டம சனி நடக்கிற மாதிரி தெரியுங்க. அப்போ பல தொல்லைகள் இருக்கும். எங்கே போனாலும் வாழ்க்கையில் ஒரு போராட்டம் தெரியும். சிம்மராசிக்காரர்கள் கவனமாக கொண்டு போகணும். எந்த தொழில் செய்தாலும் அதில் நிதானமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது, கோபத்தை தவிர்க்கணும். சிம்மராசிக்காரர்கள் கண்டக சனி காலகட்டத்தில் எல்லாத்துலேயும் ஒரு தடை தெரியும், ஒரு தாமதம் தெரியும், அவ்வளோதான். அப்போ இந்த காலகட்டங்கள் நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும். ஏன்னா சனியினுடைய பார்வை விழும்போது தான் அந்த சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ எல்லா காரியமும் பாருங்கள், ஓடுற வண்டி கூட ஓடாமல் நின்று போயிடும், செய்கிற தொழில் அப்படியே நின்று போயிடுங்க. ஏன்னா மந்த கிரகம் ராசியை பார்க்குது, அசைகிற பொருளே அசையாது இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு. அப்போ பல கஷ்டங்களை பார்த்து கொண்டிருக்கிற சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் முதல் சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே காலகட்டத்தில் ராகு ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். அதே நிலை தான் மீண்டும் நீடிக்கும். அதனால் எதுலேயும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். உங்கள் வேலையில் உங்கள் தொழிலில் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு காலகட்டத்திலும் பாருங்கள், அவசரம் வேண்டாம் சிம்மராசிக்காரர்களுக்கு, நிதானத்தை கடைபிடிங்க. ஏன்னா அடுத்தது அஷ்டம சனி ஆரம்பிக்குது சிம்மராசிக்காரர்களுக்கு. அப்போ சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் விழிப்புணர்வு தேவை அப்படின்னு சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு பாருங்க, அஷ்டம சனி எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அப்போ எட்டாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க, நிறைய பேருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கும். அஷ்டம சனிலையும் பல போராட்டம் இருக்கும். இருந்தாலும் சனி ராசியை பார்க்குற தொல்லை இருக்காது. ஏன்னா இப்போ கண்டக சனி காலகட்டத்தில் சனியினுடைய பார்வை நேரடியாக உங்கள் ராசிக்கு விழுது. எட்டாம் இடத்துக்கு போன பிறகு சனி ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். வாக்குஸ்தானம், பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பாருங்கள், பேச்சு விஷயத்தில் உஷாராக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கும்போது கண்களில் பிரச்சனை, பற்களில் பிரச்சனை, இது மாதிரி ஒரு சில தொல்லைகளை கொடுக்கும். இருந்தாலும் ராசியை சனி பார்க்குற மாதிரி இருக்கிற தொல்லைகள் இருக்காது. இந்த கண்டக சனி காலகட்டத்தில் சனியினுடைய வீரியம் அதிகமாக இருக்கும். ஆனால் அஷ்டம சனி காலகட்டத்தில் அந்த அளவுக்கு பெரிய ஒரு தொல்லைகள் இருக்காது. ஏன்னா சனி எட்டாம் இடத்துல குரு பகவான் வீட்டில் இருப்பார். சுவர் வீட்டில இருந்து உங்களுக்கு அஷ்டம சனி நடத்தும் பொழுது அந்த அளவுக்கு பெரிய கடுமைன்னு சொல்ல முடியாது. ஆனால் தற்போது சனி ஆட்சி பெற்று மூலத்திரிகோண புலத்தோடு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய பேருக்கு உடம்புல ஊனம் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்குள்ளே ரொம்ப கவனமாக இருங்க சிம்மராசிக்காரர்கள். அதற்கு பின்னால் அஷ்டம சனி காலகட்டத்திலே ஒரு சில தடைகள் இருந்தாலும் நீங்கள் வெல்ல முடியும். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு பல தடைகள் இருக்கும். நல்ல தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தானாக தேடி வரும். இன்னும் சொல்ல போனால் பிறப்பு காலத்தில் உங்களுக்கு மீனத்தில் ஏதாவது கிரகங்கள் சனி இருந்தால் பாருங்கள் நல்ல மாற்றம் இருக்கும். பிறப்பு காலத்தில் உங்களுக்கு மீனத்தில் ஏதாவது ராகு கேது இருந்தால் தான் தொழிலில் தடை கொடுக்கும். ஏன்னா அந்த ராகு கேது மேலே சனி பயணிக்கும் போது தான் பல பிரச்சனைகளுக்கு பாருங்கள் அடித்தளமாக அமையும். அப்போ உங்களுக்கு பிறப்பு காலத்தில் மீனத்தில் எந்த கிரகமும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு சனி மீனத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு பெரிய தொல்லைகள் இருக்காது. உங்களுக்கு பிறப்பு காலத்தில் மீனத்தில் குரு இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார்னா இந்த சனி அஷ்டம சனி காலகட்டத்தில் எதிர்பாராத யோகம் தரும். அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நல்ல தசாபுத்திகள் நடந்தால் இந்த வீரியம் குறையும். அதனால் மீனராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அஷ்டம சனி பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். இப்போ உங்களுக்கு பிறப்பு காலத்தில் மீனத்தில் சூரியன் அல்லது செவ்வாய் அல்லது ராகு கேது இருந்தால் தான் அஷ்டம சனியினால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். அதனால் ஒரு சில தொல்லைகள் இருக்கும். எட்டாம் இடத்துல சுபக்கரங்கள் இருந்தால் உங்களுக்கு அஷ்டம சனியில் பாதிப்புகள் இருக்காது. மாறாக உங்களுக்கு எதிர்பாராத யோகம் கொடுக்கும். ஆனால் க இப்போ கண்டகசனி காலகட்டத்தில் சனியினுடைய பார்வை நேரடியாக விழுவதனால பல தொல்லைகளை பார்த்துட்டு இருப்பீங்க சிம்மராசிக்காரர்கள். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதற்கு பிறகு தொட்ட காரியங்கள் வெற்றிட முடியும். இழுபறியாக இருந்த காரியங்கள் நடக்கும். வாழ்க்கையில் தடையாக நின்ற காரியங்கள் நடக்கும். வாழ்க்கையில் பாருங்கள் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தென்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த கண்டசனி முடிந்த பிறகு புது வேலை கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கு நன்மையில் முடியும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படின்னு கூட சொல்ல முடியும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியை விட பாருங்கள் கண்டக சனி தான் ரொம்ப கஷ்டமான காலம். ஏன் அப்படின்னா சனி பகவான் சொந்த வீட்டிலேருந்து நேரடியாக பார்க்கறதுனால பல தொல்லைகள், இழுபறிகள். ஏன்னா சனி ஒரு மந்த கிரகம். வாழ்க்கையில் பல போராட்டங்கள்ங்கிறது தற்போது இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு கஷ்டங்கள் குறையும் சிம்மராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில் உயர்வுங்கிறது இருக்கும். அந்த காலகட்டங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண முடியும் சிம்மராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிரவணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணால். நன்றி, வணக்கம்.